சிவாய நம. கேடிஎஸ் நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நரசிம்மர். நரசிம்ம அவதாரத்தை பத்தியும் அதனுடைய பலன்களை பத்தியும், நரசிம்மரை வழிபடுவதால் என்னென்ன பலன் அப்படின்றத பத்தியும் நாம இந்த பதிவுல நாம பார்க்கலாம். பிரம்மா தன் படைப்பிற்கு உதவியாக ஜனகர், ஜனந்தர், ஜனாகனர், ஜனத்குமாரர் ஆகிய நால்வரை படைத்தார். அவர்கள் நால்வரும் பிறவியிலிருந்தே பிரம்ம ஞானிகளாக இருந்தார்கள். பிரம்ம ஞானிகள் என்றால் ஞானம், எல்லா ஞானத்தையும் பெற்றவர்கள் என்று பொருள். இல்லற வாழ்க்கையில் இல்லாமல் இறைவனை நினைத்தே வாழ்பவர்கள் தான் பிரம்ம ஞானிகள் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. பிரம் பிரம்மன்றது பிரம்ம ஞானம்ன்றது இறைவனை பத்தின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிருக்கிறவங்க. இல்லற வாழ்க்கையில இருக்கிறோம் இருந்தால் கூட இறைவனை பத்தி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சவங்கள தான் பிரம்ம ஞானிகள் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர்கள் இல்லற வாழ்க்கையில இல்லாம பிரம்ம ஞானத்தை பெற்று திகழ்ந்தார்கள். ஒரு நாள் இவங்க நாலு பேரும் வைகுண்டத்துக்கு போய் பெருமாளை பார்க்கறதுக்காக போனாங்க. பெருமாளை பார்க்க போகும் பொழுது வெளியில இரண்டு காவலர்கள் இருப்பாங்க. ஜெய விஜய அப்படின்னுட்டு இரண்டு பேர் இருப்பாங்க. இப்போ எல்லா பெருமாள் கோவில்களிலும் அவங்கள நாம பார்க்கலாம். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, இவங்க நாலு பேரையும் பெருமாளை பார்க்கறதுக்கு அனுமதிக்கவே இல்லை, நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நாலு பேருக்குமே ரொம்ப கோபம் வந்துருச்சான். என்னடா இது, நம்ம வைகுண்டத்துக்கு வந்துட்டு பெருமாளை பார்க்கலான்னா இந்த காவலர்கள் நம்மளை பார்க்க விட மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சபிச்சாங்களாம். சபிக்கும் பொழுது மகாவிஷ்ணு வந்து வெளியில வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்த உடனே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். ரொம்ப சந்தோஷமாயிட்டு பெருமாளை வணங்குறாங்களாம். அப்போ அந்த ஜெயமும் விஜயும் வந்து ரெண்டு பேரும் வந்து கேக்குறாங்களாம் அந்த நால்வர் கிட்டவும், எங்களை நீங்க சபிச்சிங்களே ஐயா, அந்த சாப விமோசனம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னுட்டு சொல்லும்போது, சாபத்துக்கு விமோசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு என்ன சொன்னாராம், நீங்கள் இருவரும் ஏழு ஜென்மம் நல்லவர்களாக இருந்து என்னை வந்து அடைவீர்களாக, அப்படி இல்லைன்னா மூன்று ஜென்மத்துல நீங்க எனக்கு எதிரியாக இருந்து என்னுடன் போரிட்டு என்னிடம் வந்து அடைவீர்களாக, எது வேணும் அப்படின்னுட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டவும் கேக்குறாராம் மகாவிஷ்ணு. அதுக்கு ரெண்டு பேரும் சொல்றாங்களாம், நாங்க நல்லவர்களாக இருந்து ஏழு பிறவி எடுத்து உங்ககிட்ட அடையறதை விட கெட்டவர்களாக இருந்து மூணு பிறவியிலேயே நாங்க உங்ககிட்ட வந்து அடைஞ்சிடுறோம் அப்படின்ற வரத்தை கேட்டாங்களாம். மகாவிஷ்ணு அந்த வரத்தை கொடுத்தாராம். அவங்க இரண்டு பேரும் பூலோகத்துல அவர்கள் ஒரு பிறவில ரண்யாட்சன் ரண்யனாகவும், அடுத்த பிறவியில் ராவணன் கும்பகர்ணனாகவும், அதற்கு அடுத்த பிறவியில் சிசுபாலன் அந்துவர்த்தன், இந்த மாதிரி மூன்று பிறவிகளை எடுத்து அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்கள். அதே நேரத்துல காசியப்பரின் மனைவியான திதி என்பவள் என்ன பண்றாள்னா, தனக்கு குழந்தையே இல்லையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். அவங்க கணவர் கிட்ட சொல்லி, இப்போ எனக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னாராம், இரவும் இல்லாத பகலும் இல்லாத இந்த பிரதோஷ வேலையில நாம குழந்தை பெற்றுக்கொள்வது சரியல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா, நான் எத்தனை காலம்தான் குழந்தை வரம் இல்லாமல் இருப்பது, எனக்கு இப்பொழுதே எனக்கு குழந்தை வரம் தேவை அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த நேரத்தில் புத்திர உற்பத்தி நல்லது அல்ல, இது பிசாசுகளுக்கும் பேய்களுக்கும் உகந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்று வெறும் சிவ பூஜை மட்டும்தான் செய்யணும், சிவ பூஜை தான் இன்றைக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா கேட்கலையாம். இன்று எனக்கு புத்திர பாக்கியம் அருளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி விதியின் பயன் அப்படின்னுட்டு சொல்லிட்டு காசியப்ப தேவர் அந்த பாக்கியத்தை அந்த அம்மாவுக்கு கொடுத்தாராம். அதற்கு அப்புறமா அவர் சொன்னாராம், இந்த குழந்தைகள் திருமாலுடைய இரண்டு கைகளில் இருக்கும் சக்கரத்தினால் இவர்களுக்கு மரணம் ஏற்படும் அப்படின்னுட்டு அவர் சொன்ன உடனே அந்த அம்மா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்களாம். இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைத்த எனக்கு இரண்டு குழந்தையும் அசுரர்களாகவா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்களாம். எனக்கு ஒரு குழந்தை கூட நல்ல குழந்தையா பிறக்காதா அப்படின்னு கேட்கும்போது காசியப்ப தேவர் சொன்னாராம், கவலைப்படாத, உன்னுடைய மகனுக்கு பிறக்கும் ஒரு குழந்தை சிறந்த ஹரிபக்தனாக திகழ்வான் அப்படின்னுட்டு சொன்னாராம். இவர்களுக்கு இரண்யாட்சன் இரண்யன் அப்படின்னு இரண்டு குழந்தை பிறந்தாங்களாம். இரண்யாட்சனை மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து அழைத்தார். இரண்யன் என்ன பண்ணிருக்கிறான், போய் கடுந்தவம் புரிஞ்சிருக்கிறான். நம்மளுக்கு சாகா வரம் வேணும் அப்படின்னு போய் கடுந்தவம் புரிஞ்சிருக்கான். அவனா செய்யக்கூடாத அக்கிரமங்கள்லாம் செஞ்சானா. செஞ்ச உடனே இந்திரனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சான். இந்திரனுக்கு ரொம்ப கோபம் வந்து போய் அவனுடைய மனைவியை தூக்கிட்டு வரும்பொழுது நாரதர் சொன்னாராம், அப்பா நீ செய்வது தவறு, அவனுடைய மனைவியை நீ இந்த மாதிரி செய்யக்கூடாது. இவனே இவ்வளவு அராஜகம் பண்றான்னா இவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எவ்வளவு அராஜகம் பண்ணும், அதனால இது தவறே இல்லை அப்படின்னு இந்திரன் சொல்லும்போது நாரதர் சொன்னாராம், இல்லை, இவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை சிறந்த அரிபக்தனாக பிறப்பான், அதனால இந்த அம்மாவை விட்டு விடு அப்படின்னுட்டு நாரதர் சொன்னவுடனே சரின்னு அவர் வந்து அந்த அம்மாவை விட்டுட்டு போயிட்டாராம். அந்த பெண்ணை வந்து நாரதர் வந்து அவங்க வீட்டுல எடுத்துட்டு போயிட்டு ஆசிரமத்துல வச்சு தினம் நாராயணனுடைய மந்திரத்தை உபசரிச்சு அந்த அம்மாவுக்கும் அந்த மந்திரத்தை உபசரிக்க சொல்லி கொடுத்தாராம். அந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய சிசு அந்த நாராயணனுடைய மந்திரத்தையே அதுவும் வந்து கேட்டு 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 வளர்ந்ததுனால அதுவும் வந்து ஒரு நல்ல குழந்தையாக பிறந்தது. இந்த காட்டுக்கு போயிட்டு வந்தான் இல்லையா தவம் பண்ணிட்டு, அப்போ அவன் ஆழ்ந்து தவம் பண்ணும்போது இயற்கை சீற்றங்கள்லாம் வந்துச்சான். பூகம்பம் வந்துதான், கடல் அலைகள் எல்லாம் அப்படி இது எழும்பி வந்துச்சாம், இது காற்று அப்படி வீசுச்சாம், யாராலையும் சமாளிக்கவே முடியலையாம். பிரம்மதேவன் அவர் முன்னாடி தோன்றி, என்னப்பா இத்தோட நீ வந்து தவத்தை முடித்துக்கொள் அப்படின்னுட்டு சொல்றாராம். அப்ப நீங்கள் எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படியா, என்ன வரம் வேண்டும் என்று கேள் அப்படின்னுட்டு கேட்கும் பொழுது, எனக்கு சாவே வரக்கூடாது, சாகா வரம் வேண்டும் அப்படின்னுட்டு கேக்குறாங்க. அதற்கு அந்த வரத்தை யாராலையுமே உனக்கு கொடுக்க முடியாது, அதை தவிர வேற ஏதாவது ஒரு வரத்தை நீ கேள் அப்படின்னுட்டு சொன்னாராம். அப்போ அவர் ஒரு வரத்தை கேட்டாராம். ஆகாயமும் அல்லாமல் பூமியும் அல்லாமல் மனிதனாகவும் இல்லாமல் மிருகமாகவும் இல்லாமல் உள்ளேவும் இல்லாமல் வெளியேவும் இல்லாமல் என் உயிர் போகக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு வரத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவரும் அந்த வரத்தை கொடுத்தாராம். நாம தான் இந்த வரம் வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாத அக்கிரமங்கள் எல்லாம் பண்ணிட்டு இரண்டு உலகத்தையும் தன் கண்ட்ரோலுக்குள்ள அவன் எடுத்துட்டு வந்துட்டான். அதுக்கப்புறமா தன்னுடைய குருவான சுக்கராச்சாரியார் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க கிட்டையும் தன்னுடைய மகனை குருகுலத்துல விட்டு க கல்வி கற்கிறதுக்கு அமிச்சாங்க. அமிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு வந்து நம்ம பிள்ளைய நல்லா உலகத்தெல்லாம் கத்துட்டு இருப்பான், நல்லா இதுவெல்லாம் கத்துட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ என்னப்பா கத்துக்கிட்ட அப்படின்னுட்டு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த உலகத்திலேயே சிறந்தவர் நாராயணன் தான், அவரை தவிர யாரும் இல்லை அப்படின்னு சொன்னார். இவர் என்ன நினைச்சிட்டாரா, இந்த உலகத்திலே சிறந்தது நான் தான் அப்படின்னு நம்ம பையன் சொல்லுவான் அப்படின்னு நினைச்சவருக்கு இந்த பையன் இந்த மாதிரி சொன்னது ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. அது வேற இல்லாம அவருக்கு இந்த நாராயணன் சொல்லும் போதே அவருக்கு பிடிக்கலையா, ஏன்னா அவருடைய எதிரி நாராயணன் இல்லையா. நீ என்ன இந்த மாதிரி சொல்ற, நாராயணன் எங்க இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். வர சொல்லு, நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். நீங்க கேட்கிற இடத்துக்கெல்லாம் நாராயணன் வரமாட்டார், அவர் எல்லா இடத்துலயும் இருப்பாரு, தூண்லையும் இருப்பாரு துரும்புலையும் இருப்பாரு அப்படின்னு சொல்லுவோம்னா, இந்த தூண்ல இருப்பாரான்னு கேட்குமா, கண்டிப்பாக இருப்பாருன்னு சொன்ன உடனே அவர் வந்து அந்த தூணை உடைக்கும் பொழுது நரசிம்ம அவதாரத்துல அவரு வராராம். ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல், உடல் வந்து ஆண் உடலாகவும் மிருகமாகவும் இல்லாமல் பறவையாகவும் இல்லாமல் சொல்ல சொல்லியிருந்தான் இல்லையா, மிருகங்களாலும் இல்லாமன்ட்டு. அப்போ தலை மட்டும் சிம்ம தலையாகவும் ஆகாயத்துக்கும் பூமி, ஆகாயத்தாலையும் எனக்கு வரக்கூடாது சாவு, பூமியாலையும் சாவு வரக்கூடாது சொல்லியிருந்தாரு இல்லையா. அந்த மாதிரி நரசிம்ம அவதாரத்துல தன்னுடைய துடை மீது வச்சு தன்னுடைய ஆயுதங்களால சாவு வரக்கூடாதுன்னு சொன்னார். அதனால தன்னுடைய விரல் நகங்களால, அதே மாதிரி உள்ளவும் இல்லாமல் வெளியேவும் இல்லாமல் சொல்லும் போது வாசற்படியை மேல வச்சு அவர் வந்து அவரை வதம் செய்தார் நரசிம்ம அவதாரத்துல. வதம் செஞ்சு முடிச்ச உடனே நரசிம்மர் சாந்தம் அடைஞ்சிட்டு லக்ஷ்மியோடு பிரகலாதனருக்கு காட்சி கொடுத்தாராம். அப்போ அவரு பிரகலாதன் கிட்ட கேட்டாராம், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் அப்படின்னு கேட்டாராம். அப்போ பிரகலாதன் சொன்னானா, என் தந்தை இறைவனிடம் பெற்ற வரத்தை எல்லாம் தவறாக பயன்படுத்தி விட்டாரு, அதனால அவரை மன்னித்து அவருக்கு நீங்க மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அவருக்கு மட்டும் அல்ல உனக்கும் உன்னுடைய தலைமுறைகள் இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் சேர்த்தே நான் முக்தி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரு காட்சி கொடுத்து மறைந்தாராம். விரதம் இருந்து நரசிம்ம ஜெயந்தி அன்று வழிபட்டால் பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே கிட்ட வராது. ஏன்னா நரசிம்ம சுவாமியை பார்த்து அதுங்கெல்லாம் பயந்து ஓடிடும். அன்னைக்கு விரதம் இருந்து நரசிம்மரை வழிபடுவது சால சிறந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.